இருந்தாலும் ஒரு 2 நிமிஷம் உங்களுக்கு என்ன சொன்னோம்னா, கெடாரினுடைய வளர்ச்சி அதுதான் மிக மிக இவ்வளவு தாய்மார்களை பார்க்கும்போது இதுதான் தளபதியினுடைய ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி என்பது புரிகிறது. ஏன்னா எல்லாம் இப்ப 1000 ரூபா வாங்குறீங்களா? வாங்குறோம், கைத்துக்கு பார்ப்போம். இவ்வளவு முதலமைச்சர் கொடுக்கறேன்னு சொல்லியிருக்காரு, அதுவும் வரும். உங்க வீட்டு பிள்ளைங்கெல்லாம் எங்க விழுப்புரத்துக்கு போனோம்னா எப்படி போகுதுங்க இப்ப எல்லாம்? நீங்களாம் எப்படி போறீங்க? இலவசமா பேருந்து. இந்த வயசானவங்களாம் தெரியும். அப்பதான் அந்த மனோன்மணியம் பஸ் ஒன்று இருந்துச்சு, திருவண்ணாமலையில இருந்து போவோம். எல்லாம் தலையாட்டு இருப்பாரு, அவங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்ப அது ஒரு பஸ் தான் இருந்தது. இப்ப எல்லாம் போக்குவரத்து துறையின் மூலமாக முத முத கொண்டாந்தவர் தலைவர் கலைஞர் அவர் கொண்டாந்தாரு. அந்த பேருந்துல பிள்ளைக்கு பிறந்தது பூனையாகமான கலைஞருடைய பிள்ளை தளபதி அவர்கள் உங்களுக்கு எல்லாம் இலவசமாகவே போலான்னு சொல்லி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி உங்க வீட்டு பிள்ளைங்க, நான் கண்ணாடி தான் படிச்சேன். கெடாராமன் அப்ப இந்த ஊர்ல இருந்த வேணுகோபால்னு ஒருத்தர் இருப்பாருங்க. முதல்ல ரோட்லயே அந்த கடை தான் இருக்கும், வேணுநாயுடு ஹோட்டல்னு ஹோட்டல் பேரு. அந்த ஹோட்டல் அந்த கடாராமுடன் பேரு. கடாராமுடன் இருந்து காளிதாஸ் ஒருத்தர், அவங்க வீட்டுக்கு கடாராமுடன் பேரு. கர்நாடகத்துல படிக்கும் போது கெடார்ல இருந்து படிக்கணும்னா அப்ப போய் அங்கதான் போய் படிச்சாகணும். ஆனா இன்னைக்கு கெடார்ல கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் வந்திருக்கு, ஹையர் செகண்டரி ஸ்கூல் வந்திருக்கு. அதெல்லாம் எப்ப வந்தது? யாருடைய ஆட்சியில் வந்தது? கலைஞர் ஆட்சியில நாங்க mla இருக்கும்போது விழுப்புரம் தொகுதியில கெடார் இருக்கும்போது கொண்டு வந்தது. அதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரிதான் ஆரம்ப சுகாதார நிலையம் அன்னைக்கு கூட சொன்னேன். இப்ப ஆரம்ப சுகாதார நிலையம்லாம் ஐயா கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அவர் எல்லாத்தையும் நல்லா சிறப்பா செய்வார். அன்னைக்கு நான் சுகாதாரத்துறை அமர மாதிரி நான் அமைச்சரா இருக்கும்போது 89ல இங்க ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தை கொண்டாந்தது முத முத அப்பதான் கொண்டாந்தோம். அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தை அப்கிரேடட் என்று மாற்றி அமைத்தது என்னுடைய தம்பி கே தியாகராஜன். வயசானவங்களுக்கு தெரியும், கேடி கேடி டாக்டர்னு எல்லாம் சொல்லுவாங்க. அவர் இங்கதான் இருந்து எல்லாம் பணியாற்றினார். இந்த ஹாஸ்பிட்டல், பள்ளிக்கூடம், அதே மாதிரி எல்லா பல்வேறு வசதிகளை செய்து கொடுத்ததுதான் கழக அரசு. அதை இன்று தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர் தான். 1000 ரூபாயா இருந்தாலும், உங்க வீட்டு பிள்ளைக்கு காலையில டிஃபனா இருந்தாலும், உங்க வீட்டு பிள்ளைங்க காலேஜுக்கு போனா 1000 ரூபாய் கொடுக்கறதா இருந்தாலும், இதையெல்லாம் செய்கிற ஒரு முதல்வர் யாரு? தளபதி. ஆகவேதான் கேட்கிறேன், உங்கள் சின்னம் உதயசூரியனை பார்த்து நல்ல சவுண்டா விடுங்க. உங்களுக்கு உதயசூரியனை பார்த்து கெடார்னா கழகத்தின் கோட்டை. அதை நீங்க நிரூபிக்கிற வகையில இந்த தடவை, அதுவும் மாசு வந்திருக்காருன்னா சாதாரணமான ஆள் கிடையாது. அங்க சென்னையே கலக்கி வைத்துக் கொண்டிருப்பவர் தான் மாசு. அதே மாதிரிதான் அண்ணன் ஜெகத்தும் சாதாரணமான ஆள் கிடையாது. அரக்கோணத்துல இருந்தாலும் நம்ம மாவட்டத்தை விடவே மாட்டார், சிறப்பாக பணியாற்றக்கூடியவர். அவங்க எல்லாம் இப்ப வந்திருக்கிறோம்னா நீங்க மிகச் சிறப்பாக வாக்களித்து அவர் ஜெயிச்சிட்டார். அதுல ஒண்ணும் Anniyur Siva ஜெயிச்சிட்டார், ஒன்னும் வேறுபட்ட கருத்து இல்லை. ஆனா எந்த அளவுக்கு லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டும். அதுக்குதான் அந்த கூட்டம். வந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றி, வணக்கம்.
கழக கொள்கை பரப்பு செயலாளர், அரக்கோணம் தொகுதி நாடாளுமன்ற வெற்றி உறுப்பினர் ஐயா ஜெகத்.
வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். நடைபெற இருக்கின்ற நம்முடைய விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் இங்கே வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிற Anniyur Siva அவர்களுக்கு வாக்குகளை கேட்பதற்காக, வாக்குகளை சேகரிப்பதற்காக சென்னையிலே இருந்து ஓடோடி வந்திருக்கிறார் நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள். இந்த மண்ணை பொன்னாக்கி இந்த மாவட்டத்தை தன்னுடைய சொந்த பிள்ளையை போல நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்தில் இல்லாதது எதுவுமே இல்லை என்று சொல்லுகிற வகையில் எல்லாவற்றையும் இந்த மாவட்டத்திற்கே கொண்டு வந்து, அதுவும் மருத்துவக் கல்லூரியை நம்முடைய விக்கிரவாண்டி தகுதிக்கே கொண்டு வந்து நமக்கெல்லாம் பல்வேறு வகையான நல்ல திட்டங்களை, நலத்திட்டங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிற மாண்புமிகு துணை பொதுச் செயலாளராகவும் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் நம்முடைய நெஞ்சமெல்லாம் இருக்கிற இந்த மண்ணின் மைந்தராகவும் இருக்கிற Ponmudi அவர்கள் வந்திருக்கிறார்கள். உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை கேட்கிறார். அன்புள்ள கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, நாடு நலம் பெறுவதற்கு ஒரு நல்லாட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு தும்பைப்பு உடையழகு துவளாத நடையழகு தம்பியரின் படையழகு கொண்ட தளபதியினுடைய வேட்பாளராக நம்முடைய சிவா அவர்கள் இங்கே வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தை சார்ந்தவன், ஒரு சாதாரண குடியானுடைய மகன், அவனை பார்த்து தேர்ந்தெடுத்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் அதெல்லாம் நடக்கும், வேற எந்த கட்சியிலும் எல்லாம் நடக்காது. இங்க இருக்கிற அன்னியூர்ல இருக்கிறவனை பார்த்து தளபதி எங்கேயே இருக்கு, சென்னையில இருக்கிற தளபதியை தேர்ந்தெடுத்து நம்ம வீட்டு பிள்ளை உங்களுக்காக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் ஒருவராக, அண்ணனாக, தம்பியாக, சகோதரனாக, ஒற்ற துணைவனாக உங்களுக்கு வேலை செய்வதற்கு இங்கே வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறாரே Anniyur Siva, அவருடைய சின்னம் தான் உதயசூரியன். நம்ம நினைச்சு பார்க்கணுமா? உலகத்துல எல்லாம் பார்க்க முடியாதுமா. இந்த மா சுப்பிரமணியம் இருக்க ரொம்ப சாதாரண ஆளு. மா சுப்பிரமணியம் சும்மா சைதாப்பேட்டில் ஒரு சாதாரணமா இருந்தவர். அவர் ஒரு அமைச்சராக்கி இருக்கிறாரு, பல சாதனைகள் செஞ்சிருக்காரு. அது இல்ல, இப்ப நாளைக்கு ஒரு அமெரிக்கா போறாருமா, அமெரிக்கா போறாரு. எதுக்கு போறாரு தெரியுமா? நாம் செய்திருக்கிற திட்டங்களை, வீடு தேடி கல்வி, இல்லம் தேடி மருத்துவம், இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது, உலகத்தில் எங்கேயுமே இல்லை. உலகத்திலே இருக்கிற நாடுகளிலே இருக்கிறவர்களாம் இந்தியாவை, குறிப்பாக தமிழகத்தை உற்று பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த உற்று பார்த்துக் கொண்டிருக்கிற அந்த திட்டத்தில் தமிழகத்திலே தான் இல்லம் தேடி கல்வி, வீடு தேடி மருத்துவம், நம்ம வீட்டு தேடி மருத்துவம். உலகத்துல எந்த நாட்டுல எங்கம்மா கிடைக்கும்? எங்க ஊர் வழுதா ஒரு பக்கத்து ஊர், உங்க ஊருக்கு பக்கத்துல ஒரு வழுதா இருக்காங்க. எங்க ஊர்ல எங்க அண்ணன் இருந்தார். எங்க அண்ணனுக்கு வந்து வயசு ஒரு 55 இருக்கும். அவர் போனாரு, அவர் வீட்டுல இருந்தாரு. காலையில ஒரு ஆஸ்பத்திரிக்கு பையனை கூட்டு போனார், பேரனை கூட்டு போனாரு. ஸ்கூல் கொண்டு போய் விட்டு உட்காந்தாரு. மாறு வலிக்குதுன்னு சொன்னாரு.
சரி ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போலாமான்னு பார்த்தா எங்க ஊர்ல ஆஸ்பத்திரி இல்லை. ஒரு நாட்டு டாக்டர் தான், ஒரு இந்த டாக்டர் தான் அவரு. அவரு போய் இப்ப அவர்கிட்ட கொண்டு போயிருக்காங்க. கையை தொட்டு பார்த்தாங்க, ஒன்னும் இல்லை, நீங்க எதுக்கு பாண்டிச்சேரி கூட்டு போயிடுங்கன்னு சொன்னாங்க. பாண்டிச்சேரி கூட்டு போறதுக்கு பார்த்தா பஸ் இல்லை. அங்கிருந்து மாட்டு வண்டியில வச்சு கூட்டு போகும்போதுமா கார்ல போகும்போது கார்லயே இறந்து விட்டார். ஏன்னா அவருக்கு சுகர் இருந்திருக்குது, அவருக்கு பிபி இருந்திருக்குது, அவருக்கு எல்லா நோய்களும் இருந்திருக்கிறது. மருத்துவ சிகிச்சை பண்ணுவதற்கு கிராமத்திலே வசதி வாய்ப்புகள் இல்லை. இதையெல்லாம் பார்த்துதான் நம்முடைய தங்க தலைவர் தளபதி அவர்கள்.